வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
நீலகிரி மாவட்டம் நெல்லியாளம் நகராட்சி நகரமன்ற தலைவர் சி. சிவகாமி அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் 3 கூட்டத்திற்கு தொடர்ந்து வராத உறுப்பினர்கள் வார்டு எண் 4 எஸ். ஸ்ரீகலா, வார்டு எண் 5 எம். ஜப்பார், வார்டு எண் 8 ஹெச். சித்ரா, வார்டு எண் 12 கே. வசந்தகுமார், வார்டு எண் 13 எஸ். புவனேஸ்வரி, வார்டு எண் 14 டி. புவனேஸ்வரன், வார்டு எண் 16 எஸ். செல்வராணி, வார்டு எண் 17 பி. சூரியகலா, வார்டு எண் 18 ஜே. சஷீனா, வார்டு எண் 19 ஏ. விஜய், வார்டு எண் 20 எஸ். ஷீலா ஆகிய 11 கவுன்சிலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டி மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவானது இன்று விசாரணைக்கு வந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் 11 கவுன்சிலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியருக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது.
கொடுக்குறாங்க. ஏன்னு கேட்டால் அது அவங்க உடன் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதிகளாக இருந்து அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர் சர்வாதிகாரமாக இந்த மன்றத்தில் நெல்லியாளம் நகராட்சியில் செயல்படுறார். ஆனால் 6 முழுமையான வேலை நாட்களுக்கு முன்னாடி கொடுக்கப்பட வேண்டிய அஜெண்டா நேற்றுக்கு முதல் நாள் சனிக்கிழமை தயார் செய்து ஞாயிற்றுக்கிழமை வந்து உறுப்பினர்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இங்க இருக்கக்கூடிய பணியாட்களை வேலை அலுவலர்களை துன்புறுத்தி அவர்களை வந்து அந்த ஞாயிறு தினத்திலும் கூட பணி செய்ய வச்சு அவர்கிட்ட அந்த அஜெண்டா பெறப்படுது. எத்தனையோ ஒரு வாரத்திற்கு முன்னாடி நடத்தலாம். ரெண்டு குறிப்பிட்ட முதல் மாதத்தினுடைய முதல் வாரத்திலேயோ மறு வாரத்திலேயோ அல்லது மூன்றாவது வாரத்தில் கூட அந்த கூட்டத்தை நடத்தலாம். ஆனா சாபக்கேடாக இந்த நெல்லியாளம் நகராட்சியில திமுகவுடைய அரசாங்கத்திற்கு கெட்ட பேரை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த நகர்மன்ற தலைவர் மாதத்தினுடைய இறுதியில நடத்துறார். ஆனா கடந்த கூட்டங்கள்ல ஏப்ரல் மாத கூட்டத்தை ஒத்தி வைக்கப்பட்டு அப்புறம் மே மாதம் வந்து கூட்டம் நடந்ததா, ஏப்ரல் மாதம் கூட்டம் நடத்தல, அப்புறம் மே மாதத்துல வந்து கூட்டம் நடத்ததா சொல்றாரு, அப்புறம் அது கூட்டம் ஒத்தி வைக்கப்படுது. அப்புறம் உறுப்பினர்களுக்கு மறுதினமே நோட்டீஸ் கொடுத்ததா சொல்றாரு. ஒத்தி வைக்கப்பட்ட கூட்டத்தை உறுப்பினர்களுக்கு தெரிவிப்பதே கிடையாது. தெரிவிக்காமலே ரகசியமாக கூட்டம் நடத்திட்டு இந்த 12 உறுப்பினர் மேல நடவடிக்கை எடுத்ததாக வந்து இவங்களே சொந்த உறுப்பதற்கு ஏதோ சில சட்ட குறிப்புகளை எடுத்து அவங்க வந்து ஒரு கடிதம் அனுப்புறாங்க. 12 உறுப்பினர் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொந்த இது வந்து சட்ட திட்டத்திற்கு உட்படாத ஒரு ஒன்று. இவர்கள் மேலதான் லஞ்ச ஒழிப்பு காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்குது. அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்துக்கு நல்லாவே தெரியும். கையும் களவுமாக பிடிபட்ட அந்த தலைவர். ஆனா அது ஒருமத்தமாக இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் ஏறத்தாழ பெரும்பான்மையான 16 உறுப்பினர்கள் வந்து அதுல சம்பந்தப்பட்டு இவர்களுக்கு வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா, எங்களுக்கு இந்த தலைவர் வந்து இப்படி ஊழல் லஞ்சம் ஊழல்ல வந்து இருக்கிற தலைவர் இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அவங்க மேல வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வராங்க. ஆனா அதையும் கூட நிராகரிச்சுட்டு இந்த தலைவர் என்பது ஒருதலைபட்சமாக செயல்படுறாங்க. ஜனநாயகத்திற்கு விரோதமாக செயல்படக்கூடிய தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி குறிப்பாக செயல்படக்கூடிய இந்த தலைவரை இந்த மன்றத்தினுடைய உறுப்பினர்கள் இன்றைக்கு கண்டிச்சிருக்கிறோம். பாரபட்சமாக போடக்கூடிய இந்த அஜெண்டா நாங்கள் வந்து நிராகரிக்காம அத்தியாவசியமான பணிகளுக்கு மட்டுமே நாம வந்து இதுல ஒப்புதல் கொடுத்திருக்கிறோம்.
சில உறுப்பினர்களுக்கு சுத்தமா வேலையை போடல, ஜீரோ. அவங்க கூட இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு 33 லட்சம், சேர்மனுடைய வார்டுக்கு வந்து 40 லட்சத்துல வேலை, சில வார்டுகளுக்கு 4 வேலை, சில வார்டுகளுக்கு 3 வேலை, சில வார்டுகளுக்கு 2 வேலை, ஆனா சில வார்டுகளுக்கு வேலையே இல்லை, ஜீரோ. அப்படி முக்கியமான சப்ஜெக்ட் மட்டும் இந்த மன்றத்தில் இன்றைக்கு வந்து அதை பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து சப்ஜெக்ட் பொருள் எண் வந்து 1, 2, 14, 13 இந்த தீர்மானங்களை மட்டும் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். ஏன்னு கேட்டால் சம்பளம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது, குளோரினேஷன் பண்ணணும், மழைக்காலம் அவங்களுக்கு குடிநீரில் எதுவும் தொற்று வரக்கூடாதுன்னு சொல்லி குளோரினேஷன் அனுமதி கொடுத்திருக்கிறோம். அப்புறம் அந்த டெங்கு ஒழிப்பில் இருக்கக்கூடிய தற்காலிக தொழிலாளர்களுக்கு 12 பேருக்கு 2 மாத கால சம்பளம் கொடுக்கறதுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறோம். இப்படி தொடர்ச்சியாக ஒரு தலைபட்சமாக ஜனநாயகத்துக்கு எதிராக சர்வாதிகாரமாக செயல்படக்கூடிய இந்த தலைவரை நாங்கள் இந்த தினம் கண்டித்து நாங்கள் வெளியேறி இருக்கிறோம். இந்த வரக்கூடிய காலங்களில் சிறப்பு கூட்டத்தை ஆணையர் அவர்கள் இன்னும் 24 மணி நேரத்திலோ அல்லது ஒரு சில தினங்களுக்கு பின்பாகவோ ஆணையர் அவர்கள் சிறப்பு கூட்டத்தை கூட்டுவதாக எங்களிடத்தில் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார். அவர் கூட்டி எல்லா வார்டுகளுக்கும் எல்லா நகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய அடிப்படை பணிகளுக்காக சமமாக வேலைகளை பிரித்து கொடுத்து இந்த மன்றத்தை நடத்தலாம் என்று உறுதியளித்திருக்கிறார். அந்த நம்பிக்கையோடு நாங்கள் இந்த இடத்திலிருந்து விடைபெறுறோம். சில வார்டுகளில் வந்து அங்க இருக்கக்கூடிய சில வாட்ஸ்அப் குழுக்களை தூண்டிவிட்டு இந்த சர்வாதிகார தலைவர் அங்க இருக்கக்கூடிய உறுப்பினர்களை தூண்டிவிட்டு வாட்ஸ்அப்ல சில தேவையில்லாத பதிவுகளை உறுப்பினருக்கு எதிராக போடுறாங்க. அது மீது காவல்துறை முறையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி ஒட்டுமொத்தமாக நாங்கள் உறுப்பினர் சார்பாக வழக்கு பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். அவர் மேல் வழக்கு தொடரப்படும். ஆனால் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக சில பகுதிகளில், குறிப்பா புளியம்பாறை மாதிரியான இடங்கள்ல ஒரு பெண்ணு இறந்த அந்த பாலத்தை கட்ட வேணும்னு சொல்லி நாங்கள் கேட்கிற போது அங்கே தலைவர் அவர்கள் வந்து ஒரு அரசியல் செய்து அங்கே அந்த பாலம் இதுவரைக்கும் கட்டப்படாமல் இருக்கிறது. NOC கொடுக்கப்படவில்லை. வனத்துறை மாவட்ட வனத்துறை அங்கே கொடுப்பதாக இருந்தால் இன்றைக்கு வரைக்கும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை உண்ணாவிரதம் நடத்தும் அளவிற்கு இவர் வந்து தூண்டிவிட்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார். ஆக இதெல்லாம் நாங்கள் ஏற்க முடியாது. சர்வாதிகாரமாக செயல்படக்கூடிய தலைவர் இந்த மன்றத்திற்கு தேவையில்லை. மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று வரக்கூடிய உறுப்பினருடைய வேலைகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்திலும் கேட்கிறோம், ஆணையரிடத்திலும் கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி.